வன்னியர் சங்க மாநாடு குறித்து அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் கும்பகோணம் மாநகரில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வன்னியர் சங்கம் சார்பாக சோழ மண்டல சமய சமூக நல்லிணக்க மாநாடு பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இந்த மாநாட்டுல லட்சக்கணக்கான அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த மாநாட்டுக்கான பணிகளை தஞ்சாவூர் மாவட்ட செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவருமான திரு மா க ஸ்டாலின் அவர்கள் குழு அமைத்து தீவிரமாக அந்த மாநாட்டு வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டும் இருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த மாநாட்டு திடலில் பிரம்மாண்டமான மேடை அமைக்கக்கூடிய பணியும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு உத்தரவை பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் விட்டிருக்கிறார். வன்னியர் சமுதாயமானது தமிழ்நாட்டுல தனிப்பெரும்பான்மை சமுதாயம். வன்னியர் சமுதாயம் மற்ற சமுதாயங்களுக்கு அரணாக இருந்து வழிநடத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய சமுதாயம். அப்படியாப்பட்ட வன்னியர் சமுதாயம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அரணாக இருந்து சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாட்டினுடைய நோக்கமானது சமூக நீதியை மீட்டெடுக்க வேண்டும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் சரிவிகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், அனைத்து சமுதாய ஒற்றுமையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அந்த மாநாட்டுடைய நோக்கம். இந்த மாநாட்டுல இந்த மாநாட்டுல சோழமண்டல மாநாட்டுல வன்னியர் சங்கம் சார்பாக நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுல ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் அச்சிட்டு ஓட்டப்படக்கூடிய அனைத்து போஸ்டர்களையும் இடம்பெற வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். வன்னியர் புராணம் சொல்லக்கூடியது சத்திரிய பேரினமான இந்த வன்னிய இனம் நெருப்பிலிருந்து ருத்ரவன்னிய மகாராஜனாக தோன்றிய இனம்னு வன்னிய புராணம் சொல்லுது. அந்த புராணத்தின் வழியில் ருத்ரவன்னிய மகாராஜனை வழிபட்டு இந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அவருடைய நினைவாகவும் அவருடைய ஆசியோடும் சமூக நீதியை வெற்றி காண்பதற்கான மேடையாக இந்த வன்னியர் சங்கம் நடத்தக்கூடிய சோழ மண்டல சமய சமூக நல்லிணக்க மாநாட்டு மேடை இருக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மாநாட்டு பல்வேறு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாநாட்டையொட்டி வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளும் பாட்டாளிகளையும் வன்னியர் சங்கத்தினரையும் அனைத்து சமுதாய மக்களையும் இந்த மாநாட்டிற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த மாநாட்டுக்கான திடல்ல ஒரே ஒரு இடத்தில் கூட மரத்தை அப்புறப்படுத்தாமல் பசுமை நேசர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி பல லட்சக்கணக்கான மக்கள் திரளுவதற்கு ஏற்ப வாகனங்களுக்கு நிறுத்துவதற்கான இடவசதியோடு இந்த மாநாட்டுக்கான இடம் தேர்வு செய்து அதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சமய சமூக நல்லிணக்க மாநாடு ஒரு சரித்திர மாநாடாக, வன்னியருடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாநாடாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்களின் அறிவிப்பை பின்பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியினரும் வன்னியர் சங்கத்தினரும் இந்த மாநாட்டை நோக்கத்தையும் மாநாட்டையும் மக்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிவிக்கின்ற வகையில் போஸ்டர்கள்ல ருத்ரவன்னிய மகாராஜன் அவர்களுடைய நெருப்பிலிருந்து தோன்றக்கூடிய ருத்ரவன்னிய மகாராஜன் அவர்களுடைய உருவத்தை பதித்து, புகைப்படத்தை பதித்து வன்னியர் சங்கத்திற்கு நடத்தக்கூடிய இந்த சோழ மண்டல சமய சமூக நல்லிணக்க மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் வழியில் நின்று நானும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.